அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக, விடுதலையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகின்றேன். இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கின்றேன். தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான இந்த யூடியூப் நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இதன் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் ஒரு அற்புதமான கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், யாக்கோபு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனம் இப்படியா சொல்கிறது: சகோதரரே, ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் பேசாதிருங்கள். சகோதரனுக்கு விரோதமாய் பேசி தன் சகோதரனை குற்றப்படுத்துகிறவன் நியாயப்பிரமாணத்திற்கு விரோதம் விரோதமாய் பேசி நியாயப்பிரமாணத்தை குற்றப்படுத்துகிறான் என்று சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். சகோதரனே, ஒருவருக்கு ஒருவர் கூடும்போது மற்றவர்களை பற்றி விரோதமாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? இந்த நாட்களில் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ஒரு மூணு பேர், ரெண்டு பேர், மூணு பேர் சேர்ந்துட்டா என்ன பேசுகிறோம்? மற்றவங்கள பற்றி குற்றப்படுத்தி பேசுகிறோம். அவர் இப்படி செஞ்சார், அவர் அதை செஞ்சார், இதை செஞ்சாருன்னு சொல்லி மற்றவர்களை குற்றப்படுத்தி மற்றவர்களுக்கு விரோதமாக பேசுகிற காரியங்களை பார்க்கிறோம். ஒருவேளை குடும்பத்தில் மற்றவங்களை குற்றப்படுத்துகிறோமா? நம்ம செய்கிற வேலைகளில், வேலை ஸ்தலங்களில், வியாபார ஸ்தலங்களிலே, உங்களுடைய தொழிலில் மற்றவர்களை குற்றப்படுத்துகிறீர்களா? உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில், திருச்சபையில், உங்களுடைய ஊழியத்தில், ஆண்டவர் கொடுத்திருக்கிற உங்களுடைய காரியங்களில் நீங்கள் மற்றவர்களை குற்றப்படுத்தி நீங்கள் பேசி, உனக்கு தெரிந்த சகோதரனை நீங்கள் குற்றப்படுத்தி பேசுனீங்கன்னா நியாயப்பிரமாணத்திற்கு விரோதமாக பேசுகிறீர்கள் என்று சொல்லி இந்த நல்ல வசனம் சொல்லுகிறது. நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக பேசி நியாயப்பிரமாணத்தை குற்றப்படுத்துகிறீர்கள். நியாயப்பிரமாணத்தை குற்றப்படுத்தினால் நியாயப்பிரமாணத்தின்படி செய்யப்படுகிறபடியால் அதற்கு நியாயாதிபதியாய் இருப்பாய் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தையை பார்க்கிறோம். இந்த நாளில் எல்லார்கிட்டையும் அதிகமாக விசுவாசிகள் மத்தியில் காணப்படுகிற ஒரு காரியங்களை பார்க்கிறோம். நம்ம ஒன்றாக கூடி பேசும்போது மற்றவர்களை குறித்து நன்மையான காரியங்களை பேசும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். அவங்களுக்குள்ள இருக்கிற நல்ல குணங்களை பேசுங்க, நல்ல குவாலிட்டியை பேசுங்க. ஆண்டவர் அவர்கள் அற்புதமாக நடத்துகிறார். அவர் எவ்வளோ ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறார், கீழ்ப்படிந்து நடக்கிறார், விசுவாசமாக நடக்கிறார், சாட்சியாக நடக்கிறார் என்பதை நீங்க பேசுகிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மற்றவர்களை குற்றப்படுத்தும் போது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் நிலையில இருந்து நம்ம கீழே இறங்கி வருகிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கெட்டு போகிறது. உங்களுடைய ஆழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லாத நிலைமை இருக்கிறதா? இன்றைக்கு இந்த காரியங்களை ஆராய்ந்து பாருங்க. நான் மற்றவர்களோடு கூட சேர்ந்து பேசும்போது யாரையாவது குற்றப்படுத்தி காயப்படுத்தி நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை மீறி நான் நடக்கிறேனா என்று சொல்லி அதை யோசிச்சு பாருங்க. இந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்துவார் என்று சொன்னால் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துங்கப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக பேசி நியாயப்பிரமாணத்தை மீறுகிறவர்களா இல்லாதபடி ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரையும் சிநேகிக்கத்தக்கதாக மற்றவர்களுக்குள்ள இருக்கிற விசுவாச வாழ்க்கையை, சாட்சியுள்ள வாழ்க்கையை, மற்றவர்களை குறித்து நல்ல காரியங்களை பேச விசுவாசத்திலே பலப்பட எங்களை பலப்படுத்துவீராக. அப்படிப்பட்ட காரியங்களை எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.